Let the world hear his word.
ஜல பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். ஆதியாகமம் 7வது அதிகாரம் 7வது வசனம். சுவிசேஷகர் பில்லி கிரஹாம் மிக எளிமையான விளக்கங்களை கூறி ஜனங்களுக்கு வேத வசனங்களை விளங்க வைப்பதில் கை தேர்ந்தவர். அவர் தன்னுடைய பிரசங்கத்திலே ஒருமுறை இவ்வாறு கூறினார். அநேகர் இவ்விதமாக வாதாடுவார்கள், எனக்கு இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் இருக்கிறது, சபையிலும் எனக்கு நம்பிக்கை உண்டு, வேதாகமத்தையும் நான் நம்புகிறேன், இது போதாதா என்று கேட்கின்றனர். இல்லை, இது போதாது. இயேசுவை சொந்த இரட்சகராக தனிப்பட்ட நிலையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒரு விமான நிலையத்திற்கு போகிறேன் என்று வைத்துக் கொள்வோம். நான் ஒரு விமானத்தில் பயணம் செய்ய முன்பதிவு செய்துள்ளேன். அதற்கான டிக்கெட்டும் என்னுடைய பாக்கெட்டில் இருக்கிறது. அந்த விமானம் கிளம்ப ஆயத்தமாக ஓடு பாதையில் வந்து நிற்கிறது. அது மிகப்பெரிய வலிமை வாய்ந்த விமானம் என்று எனக்கு தெரியும். நான் போக வேண்டிய இடத்துக்கு கண்டிப்பாக என்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பதும் எனக்கு தெரியும். விமானம் கிளம்பப் போவதை பற்றிய அறிவிப்புகள் 3 முறை கொடுக்கப்பட்டும் நான் அந்த அறிவிப்புகளை புறக்கணித்து உள்ளே செல்ல மறுத்தால் சற்று நேரத்தில் விமானத்தின் கதவை அடைத்து விடுவார்கள். உடனே அந்த விமானம் ஓடுபாதையில் ஓடி ஆகாயத்திலே பறக்க ஆரம்பித்துவிடும். நான் மாத்திரம் அந்த ஆகாய விமானத்தில் இருக்க முடியாது. ஏன்? நான் அந்த ஆகாய விமானத்தை நம்பினேன், ஆனால் உள்ளே செல்ல மறுத்துவிட்டேன். இதை போலவே இன்று அநேகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்றனர். சபையில் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, வேதத்தையும் நம்புவார்கள். ஆனால் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக விசுவாசித்து உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் ரட்சிக்கப்பட முடியாது, ஆசீர்வாதத்தை அடைய முடியாது, நித்திய ஜீவனையும் சுதந்திரிக்க முடியாது என்று பில்லி கிரஹாம் கூறினார். பிரியமானவர்களே, இயேசுவை பற்றிய பொதுவான ஒரு விசுவாசம் ரட்சிப்பை கொண்டு வராது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அவர் உங்கள் உள்ளத்திலே வந்து உங்களை வழி நடத்துவார். நோவாவின் காலத்தில் தேவன் ஒரு பெரும் மழையை அனுப்பப் போகிறேன், அந்த மழை பூமி முழுவதையும் அழிக்கப் போகிறது. எனவே நீ ஒரு பேழையை உண்டு பண்ணி அதில் நீயும் உன் குடும்பத்தாரும் பிரவேசியுங்கள் என்று தேவன் நோவாவிடம் கூறினார். தேவன் தனக்கு என்னவெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் நோவா அப்படியே விசுவாசித்தான். இதுவரை தான் மழையையே பார்த்திராவிட்டாலும் தேவன் சொன்னதை நம்பினான். தேவன் சொன்னதை கேட்டு பேழையை செய்தான். தேவன் சொன்னதை கேட்டு பூமியில் உள்ள ஜீவராசிகளை எல்லாம் ஜோடு ஜோடாக பேழைக்குள்ளே அனுப்பினான். பின்பு ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி தானும் தன்னோடு கூட தன்னுடைய குமாரரும் தன் மனைவியும் தன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். அவர்கள் தேவனை விசுவாசித்து பேழைக்குள்ளே ஏறினபடியால் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் நோவாவின் காலத்தில் வாழ்ந்த மற்ற ஜனங்கள் அனைவரும் நோவா செய்ததையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களே ஒழிய பேழைக்குள்ளே பிரவேசிக்கவில்லை. எனவே அழிந்து போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து அதை நமக்கு சொந்தமாக ஏற்றுக்கொண்டால்தான் நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும், வரப்போகிற அழிவிலிருந்து தப்ப முடியும். இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள பொதுவான விசுவாசம் உங்களை கரை சேர்க்காது. இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு பாதுகாப்பாக செல்வீர்கள். ஆகவே இயேசுவை நம் இருதயத்திலே அழைப்போம். அவர் வந்து நம் இருதயத்திலே வாசம் பண்ணி நம்மை வழி நடத்துவார். God bless you. Have a good day.